டிவி சீரியல்களில் நடித்து மிகவும் பிரபலமானவர்தான் alya manaza. விஜய் டிவியில் ராஜா ராணி தொடரில் நடித்து மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். தற்போது சன் டிவியில் இனியா என்ற தொடரிலும் நடித்து வருகிறார். ஆல்யா மானசாவின் கணவர் சஞ்சீவ், இவரும் சீரியல் நடிகர் தான். ராஜா ராணி சீரியலில் சஞ்சீவ் alya manaza இருவரும் ஒன்றாக நடித்த போது ஏற்பட்ட நட்பு ஒரு கட்டத்தில் காதலாக மாறியது. இருவரும் காதல் திருமணமும் செய்து கொண்டனர். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு பெண் பிள்ளைகளும் உள்ளனர். alya manaza போல நீங்களும் நிறைய சம்பாதிக்க வேண்டுமா? அப்படி என்றால் இந்த லிங்கை கிளிக் செய்து உள்ளே சென்று பாருங்கள் என்று அவரது பெயரை பணப்படுத்தி மோசடி கும்பல் ஒன்று சமீபத்தில் வதந்தியை பரப்பி வருகிறது. இது குறித்து அறிந்த நடிகை alya manaza சைபர் கிரைம் போலீஸில் புகார் ஒன்றும் அளித்திருக்கிறார். இது பற்றி அவரிடம் விசாரித்த போது நடந்த உண்மைகளையும் கூறியிருக்கிறார். சன் டிவியில் வணக்கம் தமிழகம் நிகழ்ச்சியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விருந்தினராக நான் கலந்து கொண்டேன். அப்போது அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது நான் எம்எல்எம் மூலம் நிறைய சம்பாதிக்கிறதாகவும் அந்த மாதிரி நீங்களும் சம்பாதிங்கன்னு நான் சொன்ன மாதிரியும் ஒரு நாளிதழில் செய்தி வந்த மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் நான் அப்படி எதுவுமே பேசலை. இப்போவும் நான் கார் வீடு வாங்கினாலும் எல்லாமே கடன் தான். மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கேன். கடன் வாங்குகிற சக்தி இருக்குது, கடனை வாங்குகிறேன், திரும்பி கட்டுறேன். இப்போவும் கடன் போயிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்குமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. குறுக்கு வழியில் சம்பாதிச்சு கோடீஸ்வரி ஆகணுங்கிற அப்படிங்கிற எண்ணம் என் ரத்தத்தில் இல்லை. அதனால தான் அந்த பத்திரிகை செய்தி குறித்து புகாரும் கொடுத்தேன். அந்த பத்திரிகை லே அவுட்டை பார்த்தாலே அது போலின்னு தெளிவாக தெரியும். சமீபத்தில் நான் வெளிநாடு போயிருந்தேன். அப்போ என்னோடய ஆர்டிஸ்ட் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்போது நான் எடுத்து பேச முடியல. இங்கே வந்து பிறகு ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவங்க எனக்கு இதை பற்றி எச்சரிக்க ஃபோன் பண்ணலை. அந்த செய்தி உண்மைன்னு நம்பி அதே மாதிரி பணம் சம்பாதிக்க என்கிட்ட அந்த விவரம் கேட்ட ஃபோன் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட லிங்கை கிளிக் செஞ்சப்போ வெளிநாட்டுக்காரர் ஒருவர் பேசியதாகவும் குறிப்பிட்ட தொகையை அவர் கட்ட சொன்னதாகவும் அந்த பணத்தை கட்டலைனா கட்டலாமா என்று என்னிடம் கேட்டார். இந்த மாதிரி என் கூட பழகின என் நண்பர்களே என்னை பற்றி இப்படி தப்பாக நினைக்கும்போது மற்றவங்களும் அப்படி தானே இந்த போலியான வதந்தியை நம்புவாங்க. இந்த விளம்பரத்தை பார்த்து எத்தனை பேர் ஏமாந்தாங்கன்னு தெரியல. என்னுடைய புகார் குறித்து உடனடி நடவடிக்கை வேண்டும் என்று போலீஸ்கிட்ட பேசலான்னு இருக்கேன். எனக்கு நிறைய கடன் இருக்குது, உண்மைதான். ஆனால் இப்படி குறுக்கு வழியில் சம்பாதிச்சு நான் அதை ரெக்கவரி பண்ண மாட்டேன் என்று மிக தெளிவாக alya manaza சொல்லியிருக்கிறார். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.